ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த வலியுறுத்தியும் பீட்டா அமைப்பை தடை செய்ய வலியுறுத்தியும் நாகர்கோயிலில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜல்லிக்கட்டுக்கு தடை இருந்து வரும் நிலையில் மத்திய மாநில அரசுகள் தடைகளை தகர்த்தெறிந்து உடனடியாக ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் ஜல்லிக்கட்டுக்கு தடையாக இருக்கும் பீட்டா அமைப்பை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என கூறி நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு நேற்று காலை முதல் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் இரண்டாவது நாளாக இன்றும் நாகர்கோவிலில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கள் வகுப்புகளை இன்று புறக்கணித்தனர். மேலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் உட்பட ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் நகரில் பேரணியாக போராட்ட களம் வந்து போராட்டத்தில் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டோட பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு வந்து எங்களுக்கு வேணும். அதனால வந்து ஜல்லிக்கட்டு எப்படியாவது கொண்டு வரணும். அந்த ஃபாரின் அமைப்பான அந்த பீட்டா வந்து இங்க தமிழ்நாட்டை விட்டே போகணும். எப்படியாவது எங்களுக்கு ஜல்லிக்கட்டு கண்டிப்பா வேணும். இல்லைன்னா இந்த தமிழ தமிழகத்தோட கலாச்சாரமே போயிடும். தமிழர்களோட அந்த வீரத்தோட கலாச்சாரம் தான் அந்த ஜல்லிக்கட்டு. அதனால கண்டிப்பா ஜல்லிக்கட்டு.
நாட்டுல இருந்து பீட்டாங்கிற அமைப்பு வந்து ஜெர்சி மாடுகளை இங்க இறக்குமதி பண்ணி நம்ம நாட்டோட நம்ம நாட்டு மாடுகளோட வீரியத்தை வந்து குறைக்காங்க. அதை வந்து நம் அந்த பீட்டாங்கிறத நம்ம எப்படியாவது தடை செய்யணும். நாட்டு பாரம்பரியத்தை எப்படியாவது காக்கணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஆதரவை முடிஞ்ச வரை கொடுக்கணும். அமெரிக்கா அமெரிக்க பண முதலாளிகளோட ஆதிக்கத்தால இந்த பீட்டா அமைப்புங்கிறது வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அது எப்படியாவது இந்த நாட்டை விட்டு வெளியேறணும். அதை வெளியேற்றணும் எப்படியாவது.